தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் Vilavan Ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு நாடு முழுவதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து உருவாக்கி இருக்கு. இதில் தமிழகத்தை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணி, அதுவும் திமுக தலைமை இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டங்களை நடத்தினாங்க. தொடர்ந்து அதற்கான செயல்பாடுகள், இதை எதிர்க்கக்கூடிய வேலைகளை எல்லாம் இவங்க செஞ்சிட்டு இருக்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எதிர்கட்சியான அதிமுக இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் மாதிரி அவர்களுடைய உரையாடல்லாம் இருக்குது. ஒரு இது இதை பற்றிய எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆறு நாளில் வந்து இந்த அப்ளிகேஷன் எல்லாம் கொடுத்து முடிச்சிட முடியும், ஒரு மாதம் என்கிறது போதுமான கால அவகாசம் அப்படிங்கிறத எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆ பார்க்கும்போது ரொம்ப அரசியல் புரிதல் இல்லாத ஒரு நபருக்கு, எந்த ப அரசியல் சார்பு இல்லாதவங்களுக்கு எப்படி தோணும்னா, ஒரு நீண்ட அரசியல் வரலாறு இருக்கிற ரொம்ப கீழ்மட்டத்துலேருந்து மேலே வந்து எடப்பாடி சொல்கிறாருன்னா அதில் ஏதோ உண்மை இருக்கும் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ம் அனுபவம் உள்ள ஆ
ஆனால் இதை நாம் சில விஷயங்களை இந்தியா எவ்வளவு காலம் எடுத்துகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளவு சிக்கலான ஒன்றுன்னு நமக்கு தெரியும். ஆதார், பேன் இது ரெண்டையும் லிங்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு வேலை. ரெண்டு நம்பரை இன்புட்டை கொடுத்து இதை கொடுத்து பண்ணுற ஒரு வேலை. அதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு இந்தியாவில். எந்த ஒரு வேலையுமே சொல்கிறேன், ரொம்ப சாதாரண ஒரு வேலையை பண்ணி முடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு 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 மலை நகர்த்துற வேலை இந்தியா மாதிரி ஒரு நாட்டில்.
ஆமை மாதிரி நகர்ந்துட்டே இருக்கும்.
ஆமாம், முடியாது அது. ஏன்னா உங்களுக்கு மனிதர்களை போய் அப் ஆட்கள் போய் அவங்கள அணுகி டேட்டாவை எடுத்து கொண்டு வந்து அதை சிஸ்டமில் இன்புட் எத்தனை வருஷம் நடந்தது. ஆதார் கார்டு வாங்குகிற வேலை வருஷ கணக்கில் அது போயிட்டு இருந்தது.
ஆமாம்,
ஒவ்வொரு வேலையுமே அப்படி தான். அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்த இதை எடப்பாடி சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவருடைய அரசியல் அனுபவத்திலேருந்து, அரசியல் அனுபவத்தினால அதை அவர் சொல்லலை. அவங்களுக்கு இருக்கிற அனுபவம் என்னென்னா, தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து எந்த கேள்வியும் கேட்காம ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் எடப்பாடியோட அரசியல் அனுபவம்.
தலைவர் நீங்க சொல்றது அமித்ஷா,
இப்போ அமித்ஷா, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா, அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேலே ஜெயலலிதா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதன் அதன் பிறகு கேள்வியே கிடையாது.
ஒரு மூச்சும் வராது.
சந்திரலேகா சொல்கிறாங்கல்ல, எதனால உங்கள் பேரில் உங்கள் உங்கள் முகத்தில் ஆசிட் அடித்தாங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு மறுத்து பேசுனா பிடிக்காது. நான் அந்த அடிமாட்டு விலைக்கு அரசு பங்குகளை விற்கிறது ஸ்பிக்குன்னு நினைக்கிறேன், அரசு பங்குகளை விற்கிறது இது தப்புன்னு நான் சொன்னேன் அந்த கோவத்தில் அப்படின்றாங்க. அப்படின்னா ஜெயலலிதா மேலே எவ்வளவு பயம் இருக்கும் அவங்களுக்கு. வேற ஒரு விவாதத்தில் பார்த்தேன் முன்னாடி, ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி, ஒரு பேச்சாளர் என்ன சொல்கிறாருன்னா, மறைமுகமாக சொல்கிறாரு, ஓ பன்னீர்செல்வத்தை ஹோட்டலில் ஒரு ஒரு இடத்துல தனி இடத்துல அடைச்சி வச்சு அவர் சேர்த்த சொத்தெல்லாம் வாங்கினாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார்.
ஓ ஓ ஓ
அங்கே முன்னாடி அதிமுகவில் இருந்த ஒரு பேச்சாளர் சொல்கிறார், அந்த ரெயின்ட்ரி ஹோட்டலில் தாங்க வச்சுருந்தாங்க அப்படிங்கிறாரு. இப்போ டிடிவி தினகரன் சொல்கிறாரு, நாங்கள் அந்த பேப்பர்லாம் எடுத்து பார்த்தேன், உள்ள அவங்களோட ஃபைலெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்து நானும் டாக்டர் வெங்கடேஷும் சிரிச்சுக்கிட்டோம், இவங்களை பற்றி ரகசிய ஃபைல் எல்லாம் கொடநாட்டில் எது சொந்த கட்சி அமைச்சர்கள் மேலே அவங்க பண்ண ஏடாகூடம் வில்லங்கத்தை எல்லாம் எடுத்து டாக்குமெண்ட் ஆக்கி கொடநாட்டில் வச்சுருக்காங்க. அதை வந்து டிடிவி தினகரனும் வெங்கடேஷும் டாக்டர் வெங்கடேஷும் பார்த்து சிரிச்சிருக்காங்க.
அதை எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து வந்து பயன்படுத்துவாங்க, கடிவாளம் போடுறதுக்காக.
எடுத்து போடலாம், பயன்படுத்த அப்போ அப்படி ஒரு மிரட்டுற ஒரு மிரட்டுற ஒரு சிஸ்டத்தை தான் வச்சுருக்காங்க. எம்ஜிஆர் காலத்துலேயும் இது இருந்தது.
ஓ, எம்ஜிஆரே இது பண்ணாரு.
எம்ஜிஆர் எம் இதை பண்ணாரான்னு தெரியாது.
ஆ
அப்போ தான் இந்த மாதிரியான இப்போ ஊடகங்களோ ஏதோ நம்ம நான் என் வயசில் இல்லை, அதனால் எனக்கு தெரியல. அப்போது அவங்க செய்கிறதுக்கு வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் வச்சு அடிப்பாங்க, ராமாவரம் தோட்டத்தில் கூட்டு போய் வச்சு அடிப்பாங்க அப்படிங்கிறத அவங்க கூட இருந்தவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
யார்? பைல்வான் ரங்கநாதன் அவரோட எம்ஜிஆரோட பத்திரிகையை பார்த்துக்கிட்டவர். அந்த பத்திரிக்கையை கொஞ்சம் கிளாமரான ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்குமா, இதை சொல்கிறதும் பைல்வான் ரங்கநாதன் தான்.
ஆ
ஓங்கி அப்பிடுவார், அடித்தா வலி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. திருச்சி சவுந்தரராஜன் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது கடுப்பாகி மூஞ்சில் துப்பிட்டார் எம்ஜிஆர்னு ஒருத்தர் அதை பேசியிருக்காரு. அடிப்பாங்க, மிரட்டுவாங்க, கால் ஷீட்டு கொடுத்துட்டு நடிக்காமல் பண்ணுவார், இது எல்லாமே எம்ஜிஆரை ரொம்ப நேசித்தவர்கள் சொன்னது. அது துப்பாக்கியை தூக்கிட்டு ஜெய்சங்கர் வீட்டுக்கு போனார் அப்படின்னு சொன்னது குட்டி பத்மினி. ஸோ நம்ம யாரும் சொல்லலை, எம்ஜிஆர்ன்ற எதிர்த்தரப்பில் இருக்கவங்க சொல்லலை. அப்பையிலேருந்தே அச்சுறுத்தல், ஆட்களை தூக்கி போட்டு மிதிச்சிடுறதுங்கிற மாதிரியான ஒரு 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 கட்சியாக தான் அது இருந்திருக்கு. ஒரு ஆடிட்ரு தான் சொன்ன மாதிரி செய்யலைன்னா இல்லை நாங்களை மாட்டி விட்டாங்கன்னு ஆடிட்டரை செருப்பை கட்டி அடித்து அந்த கதை நடந்திருக்கு. அவருக்கு வ வக்கீலாக இருந்த ஜோதி என்ன பாடுபடுத்தினாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயலலிதா வந்து இவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னா, எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க. அப்போது ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சசிகலா அம்மா நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து சசிகலாவுக்கு பயந்தாங்க. சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு டிடிவி தினகரன் அந்த இடத்துல இருந்தார். அமித்ஷா வந்த பிறகு இவங்க வேணான்னாச்சு. அந்த தாசில்தார் ஆஃபீஸ் பியூன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. தாசில்தார் ஆஃபீஸ் பியூன் வந்து அந்த சேரில் உட்காந்துருக்கிற யார் ஒருத்தருக்கும் விசுவாசமாக இருப்பார்.
யாரு உட்கார்ந்தாலும் போதும்.
ஆமாம், நீங்கள் அந்த சேரை விட்டு எழுந்துட்டீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், நீங்கள் ஒரு யாரோ ஒருத்தர், அங்கே வந்திருக்கிற யாரோ ஒருத்தர், அந்த சேரில் அடுத்து உட்கார்றவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே கடவுள் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தலைமைக்கு லாயலாக இருக்காங்க எடப்பாடியை சொல்கிறோம். ஆனால் கிரவுண்டில் அவர்கள் அந்த அந்த வேலையை செய்யும்போது அதிமுக காரர்களும் மக்களை ஃபேஸ் பண்ணுறதுல கடுமையாக பாதிக்கப்பட போகிறாங்க. இது வெறுமனே ஒரு ஓட்டுரிமை போகிறது அப்படிங்கிற பிரச்சனை மட்டும் இல்லை, இது பல்வே அந்த மக்களுக்கு வர்ற அச்சுறுத்தல் இருக்குல்ல. நீங்கள் ஒரு அது போயிடுச்சுன்னு சொன்னால் திரும்ப அதுக்கு அலையணும், அதை திரும்ப வாங்குறது எவ்வளோ கஷ்டம். பீகார் மக்கள் பயப்படுறது எதனாலன்னா, இதை விட்டுட்டு ரேஷனையும் பிடிங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓட்டுரிமை போனது பரவாயில்ல, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டுரிமை. இதை என்ன ப எதுக்காக இதை சொன்னாங்க? பீகாரில் இந்த சிறப்பு திருத்தம் இது என்ன சொன்னாங்க? டூப்ளிகேஷன் இருக்காது, இறந்தவர்களை எடுக்கிறது இதெல்லாம் சொன்னாங்கல்ல. இறந்தவர்களை எடுக்கிற சிஸ்டம் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். ஒருத்தர் இறந்துட்டா நீங்கள் ஆதார் கார்டை கொடுத்தா தான் பணத்தை எரிக்க விடுவாங்க. அந்த இந்த இந்த டாக்குமெண்டேஷனில் என்ன ஆகும்னு சொன்னால், ஒருத்தர் இறந்துட்டா இங்கே போய் திருட்டுத்தனமாக ஒருத்தரை புதைச்சி எரிக்கிறதெல்லாம் தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தில் சாத்தியமே கிடையாது. இந்தியாவிலே சாத்தியம் இல்லை, மேபி தமிழ்நாட்டில் சுத்தமாக சாத்தியம் இல்லை. ஸோ ஒருத்தர் இறந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக பேர் டெலீட் ஆகிடும். முக்கியமான இல்லை பலர் அதை சொல்லியிருக்காங்க. போய் பெயர் நீக்கம்ங்கிறதே அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும்.
இல்ல, அப்படி இருந்தா கூட இப்ப நம்ம பகுதிகளில் யாராவது கொண்டு வந்தா கூட தெரிஞ்சிருமே. இப்போ பிஎல்ஏ அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுகளுக்கே தெரியும், எப்பா நீ இதை கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்கல்ல. அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கத்தானே செய்யுது. அப்போ இவங்க மேலோட்டமா பேசுறது ஒண்ணு, இன்னொரு பக்கம் வந்து குடியுரிமையை வந்து பரிசோதிக்கிறது ஒண்ணு.
ஆமாம்,
அப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலும் இதுல இருக்கத்தானே செய்யுது.
கட்டாயமாக இருக்குது எல்லாத்தையும். இவர்கள் வந்து இது இது பிரச்சனை என்னென்னா, இந்த அதிகாரத்தை கிட்டத்தட்ட பாஜக கையில் கொடுக்குற மாதிரி இது அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நீங்கள் கோபால்சாமி இன்னைக்கு சொல்கிறார், இந்த மன்னார்குடிக்காரர் அங்கே இருந்தார் இல்லை, குஜராத் காடரில் இருந்தார், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கோபால்சாமி என்ன சொல்கிறாருன்னா, நீக்க மாட்டாங்க, இது நீக்கமெல்லாம் கிடையாது, சேர்க்க மாட்டாங்கன்றார்.
ஆ
எங்கே பிஜேபி டிவியில் இந்த ஜனனமா ஜனம் நினைக்கிறேன், ஜன ஜனம் ஜனம் டிவியில் பேசுகிறாரு.
ஜனம்
அந்த க கட்டை பார்த்து ஷாக் ஆகிட்டேன் எனக்கு. உங்கள் பேரை நீக்க மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க, அவ்வளோதான். இப்போ இப்போ டெக்னிக்கல் அந்த அந்த வார்த்தை எப்படி விளையாடுறாங்க பாருங்க.
நல்ல அந்த அந்த மொழி நல்லா இருக்கு.
பட்டியலில் சேர்க்க மாட்டாங்க, அவ்வளோதாங்க, நீக்கம் கிடையாது, அது உங்களெல்லாம் நீக்கலை.
அதனால ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அதாவது கணக்கு என்னென்னா எல்லாரையும் நீக்கிறது. இன்னைய தேதிக்கு உங்கள் யாருக்கும் இந்த யாருக்கும் ஓட்டுரிமை இல்லை. பார்த்தா இதை கொடுத்தீங்கன்னா, அந்த அப்ளிகேஷனை கொடுத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு அதை சேர்த்துப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும்
வெரிஃபைன்னா அவங்களுடைய இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
ஆ இஷ்டப்பட்டவங்களை எடுக்கலாம்.
யாரை சேர்க்கணும் யாரை நீக்கணும் அப்படிங்கிறத உறுதி ஏற்கனவே ஒரு இது பண்ணி வச்சிருப்பாங்க.
நீங்கள்
எந்தெந்த தொகுதிகளில் யாரை யாரை சேர்க்கணும் யாரை யாரை நீக்கணும் அப்படின்னு.
யாரை நீக்கணுங்கிறத அவங்க லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க, டென்டேட்டிவாக பண்ணிட்டு போயிடலாம். அதை நிராகரிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள்னு அவங்க எதை சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்களே ஒரு பேனாவில் ஒரு கோடு போட்டு அங்கே
ஆமா, ஒரு ஸ்டாண்டர்டா இல்லையே. இந்த இது வேணும், இந்த இது இல்லைன்னா நீங்க வந்து நிராகரிக்கப்படுவீர்கள், உங்களுடைய வாக்குரிமை போகும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லலையே.
இல்லை. அதெல்லாம் விடவும் அதையெல்லாம் விட சுமாராக ஒரு ஒரு ரேண்டம் கால்குலேஷனில் ஆறரை கோடி வாக்காளர்கள்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். இந்த ஆறரை கோடி வாக்காளர்களுக்கு ரெண்டு அப்ளிகேஷனை கையில் கொடுத்து அவங்க அதை ஃபில் பண்ண ஃபில்லப் பண்ண வச்சு அதை வாங்கி கொண்டு வந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே சேர்க்கணும். இந்த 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 வேலைக்கு மூணு வாட்டி கதவை தட்டி, ஒரு வீட்டுக்கு ஒரு தரம் இல்லை ரெண்டு தரம் இல்லைன்னா மூணாவது வாட்டி கதவை தட்டி அதுக்கு மேலே அந்த அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க. இந்த வேலைக்கு தரப்பட்டிருக்கிற அவகாசம் ஒரு மாதம்
இல்லை, இதுக்கு இந்த வேலைக்கு வரக்கூடியவங்களும் முழு நேர பணியாளர்கள் கிடையாதுல்ல.
இல்லை. ம்
அதுலயும் அப்படிப்பட்ட சிக்கல்களும் இருக்கத்தானே செய்யுது.
ஏகப்பட்ட நீங்கள் இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வரைக்கும் அப்ளிகேஷனே போய் சேராத ஊர்கள் உண்டு.
இன்னொன்று, ரீச் பண்ண முடியாத வீடுகள் உண்டு. அதாவது இதில் இருக்கிற ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று இது வரைக்கும் இந்தியாவில் நடந்ததே இல்லை. இவங்க தப்பாக சொல்கிறாங்க. ஸ்பெஷல் ரிவிஷன், இன்டென்சிவ் ரிவிஷன் இவ்வளோ தான் நடந்திருக்கு. இவங்க சொல்கிறது இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர்னு ஒன்று நடக்கலை.
ஆ.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்தபோது தேர்தல் வந்ததுனால சில தொகுதிகளை விட்டுட்டு அதை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதை செஞ்சுருக்காங்க. அப்போவே அது நிறைய டைம் இருந்திருக்கும், நிதானமாக போகிற போக்கில் செஞ்சுருப்பாங்க. இப்போது இது அத்தனைக்கும் சேர்த்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, வெளி மாநிலத்து ஆட்கள் உள்ளே வந்திருக்காங்க, தேடி போகிறது இதெல்லாம் கஷ்டம் இருக்காங்க.
புலம்பெயர்ந்த இதெல்லாமே இப்போ ரொம்ப சக சகஜமா நடக்கிறது.
இப்போ உங்களுக்கு இதற்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? இவ்வளவு அவசரமாக ஏன் நீங்கள் சென்சஸ் எடுக்கல? கொரோனா, மற்ற வேலை இருக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல. எதுக்கு வேணும்? உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு வேணும், மக்களுக்கு ரேஷனை தீர்மானிக்கிறதுக்கு வேணும், பல்வேறு விஷயங்களை நாடு வளர்ந்துருக்கா வளரலையா அப்படின்னு ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபுல் பாடி செக்கப் மாதிரியான ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அந்த கணக்கெடுப்பை பண்ண மாட்டேன்னு இவங்க சால்ஜாப்பு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிற பாஜக இவ்வளவு மெனக்கெட்டு வந்து எஸ்ஐஆரை பண்ணணுன்றதுக்கான நோக்கம் என்ன? இவர்கள் நல்ல நோக்கத்தோட ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இது ஒரு மாதிரியான டிமானிட்டைசேஷன். உன் கையில் இருக்க பணம் பூரா செல்லாது, என்கிட்ட கொடுத்து செல்ற காசை வாங்கிக்கன்னு ஒரு நைட்டில் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
இதுவும் அதே தான். உன் ஓட்டு செல்லாது, உன் ஓட்டு செல்லாது, நீ நீ தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கிக்க அப்படிங்கிறத வெவ்வேறு பேரில் சொல்கிறாங்க.
அதே இதுதான். ஓகே. ம்.
சுப்ரீம் கோர்ட் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பர்சனலி ஸ்பீக்கிங் எனக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்தில் ஒரு ஒரு நியாயமாக நான் ஒரு ஒரு அப்சர்வேஷனை கொடுக்கும்னு நான் நம்மளை குறைஞ்சபட்சம் தள்ளி போடுவாங்க. தள்ளிட்டு எலெக்ஷன் அதுக்கு பிரச்சனை இல்லை, இது பாட்டுக்கு நடக்கட்டும் அது பாட்டுக்கு நடக்கட்டும்னு போயிடுவாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, பீகார்ல அதானே நடந்துட்டு இருக்கு.
இதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்தது. பல்வேறு விஷயங்களில் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து பிரமாதமாக பேசும், ஆனால் அதனுடைய இறுதி முடிவு வந்து பெரும்பாலும் நமக்கு சாதகமானதாக இருக்கிறது இல்லை.
பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆதார ஒரு ஆவணமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாலும் கூட ஆதார ஒரு ஒரு ஆவணமாக கருதலைங்கிறது தான் யதார்த்தம். வேற ஒரு ஆவணத்தை வச்சுட்டா தான் இதை நீங்கள் சப்போர்ட்டுக்கு எடுக்க முடியும். அப்படி தான் இருக்குது. அது இப்போ அது உங்களுடைய பிறந்த தேதிக்கான ஆவணம் கிடையாது, குடியுரிமைக்கான ஆவணம் கிடையாது, அது அது ஆவணமே கிடையாது, அவ்வளோதான். அது எதுக்குன்னு சொன்னால் உங்களை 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 கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஒரு டூல் அது.
ஒரு ஒப்புக்கு உச்சநீதிமன்றம் சொன்னதுனால
அதாவது என்னென்னா, உனக்கு நீ சந்தோஷப்படுற மாதிரி பார்க்கறதுக்கு நீ சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று கொடுத்துட்டு பலன் வந்து அங்கே போகிற மாதிரியான தீர்ப்பு தான் அது. ஆதாரம் வந்து அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க கணக்கில் சேர்க்கலை. ஸோ இப்படி ஒரு சலுகை, இப்படி ஒரு இப் இப்படி ஒரு பரிகாரம் அங்கிறது வரும்னு நான் நம்பலை. இதற்கான பரிகாரம் வரும்னு நம்பலை. வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பு மக்களை அரசியல் ரீதியாக இந்த பிரச்சனைக்கு எதிராக பேசுகிறதுக்கு தயார்படுத்துறது தான் வழி. ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களை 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 நோக்கி அரசியல் கட்சிகளை வர வைக்கிறதுக்கு இருக்கிறது இது ஒரு வாய்ப்பு தான் இப்போதைக்கு. வேற எந்த வழியிலையும் மக்கள் ரோட்டில் வந்து நின்னாலும் வந்து வரப்போகிறதில்ல. ரோடு போடணுமா, பைப்பில் தண்ணி வரணுமா, இந்த கேள்வியெல்லாம் மோடியோ அது யாரோ ஒருத்தரோ கேட்கணும்னு சொன்னால் யார் ஒருத்தரும் உங்களை உங்கள்கிட்ட வரணும்னா ஓட்டு தான் ஒரே வாய்ப்பு. இப்போ அந்த ஓட்டுரிமையை பறிச்சுட்டு இவங்களுக்கு முன்னாடி மக்கள் தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க, இப்போ தலைவர் ஓட்டு வாக்காளரை தேர்ந்தெடுக்கிறார்.
ஆ இவங்க இவங்க எல்லாம் இருந்தா போதும்,
இப்போ இவங்களெல்லாம் இவங்களெல்லாம் சேரு, இவங்களெல்லாம் த கழிச்சு கழிச்சு விட்ரு, இந்த செக்ஷன்லாம் வேண்டாம். ரேண்டமாக கூட இப்போ மைக்ரோ லெவல்லையும் பண்ணலாம், மேலோட்டமாகவும் பண்ணலாம். மே மேலிருந்து வரையும் அடிச்சு இவங்கெல்லாம் அடித்து காலி பண்ணிவிடு, மைனாரிட்டிஸ் எல்லாம் போட்டோம், இல்லை பொம்பளைங்க நமக்கு எதிராக இருக்காங்களா, இந்த வாட்டி பொம்பளைங்க ஓட்டெல்லாம் கட் பண்ணு, அவங்க அப்பீல் அப்பீல் பண்ணி அடுத்த வருஷம் வாங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிஸ்டமை களைச்சி விட்டுட்டு நீங்கள் தோக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டத்தை களைச்சி விட்றாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆ எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பி, அவ்வளவே முதல்லேருந்து ஆரம்பிங்கிற மாதிரி இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தனக்கு நெருக்கடி இருக்கும்போது அரசு எந்திரத்தை எவ்வளவு மட்டமாக பயன்படுத்த முடியுமோ எல்லாம் பண்ணுறாங்க.
பின்னால பார்த்துக்கலாம். ஆ ஆ ஆ ஆமாம் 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 திருப்பி போடுவோம். ஆமாம் ஆமாம்,
அதுதான் இந்த இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் இருக்குல்ல, இது வந்து அதனுடைய அப்பட்டமான உதாரணம். அது இது குறித்து சாதாரண ஜனங்களுக்கு இதை பற்றி பெருசாக கவலைப்பட நேரம் இல்லை. அவங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, ஓடி ஓடுறாங்க, அவங்களுக்கு தனிப்பட்ட க நெருக்கடிகள் ஏ ஏராளமாக இருக்குது.
ஓடிட்டே இருக்காங்க, சிக்கல்கள் பிரச்சனைகள். ம்
நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சராசரியாக இந்தியர்கள் தங்கள் வருமானத்தில் நாலில் ஒரு பங்குக்கு மேலே கடனை கட்டுறாங்க. வேலைவாய்ப்பு போய்கிட்டே இருக்குது. அதுலேயும் பீகாரில், உத்தரப்பிரதேசலலாம் வேலைவாய்ப்பின்மை வந்து ஒரு அது ஒரு ஒரு கொடூரமான எல்லைக்கு போயிட்டுருக்கு. கிராமப்புறங்களில் வேலை இல்லை, இந்த அஞ்சு கிலோ அரிசியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. சொத் ம மக்களுடைய வருமானம் வீழ்ச்சி அடையுது, கடன் அதிகரிக்குது. ஒரு ஒரு கடன் வாங்கினவங்க அந்த கடன் அடைக்கிறதுக்காக மேலும் மூணு கடன் வாங்குறாங்க.
இன்னொரு க கடன் வாங்குறது. ம்
இந்த மாதிரி கடன் வந்து ஒரு ஒரு சுமக்க முடியாத எல்லையை நோக்கி போயிட்டுருக்கு. நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட கல்வி அது அவங்கள பெருசாக அச்சுறுத்துது. படிக்க வச்சாலும் வேலை கிடைக்குமான்னு தெரியல, தான் வேலை இருக்குமான்னு பலருக்கு கவலை இருக்குது.
ஆ ஓகே ஓகே உத்தரவாதம் இல்லை, எந்த உத்தரவாதம் இல்லை.
இதை மாதிரி ஆ எதுவுமே உத்தரவாதம் இல்லை. மக்கள் நம்பிக்கையோடு நாளைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புகிற மாதிரி எந்த சூழலும் இல்லை இந்தியாவில்.
ஓகே
அதனால தான் கோயிலுக்கு நிறைய கூட்டம் ஜாஸ்தியாகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வறுமை அதிகரிக்க அதிகரிக்க கோயிலுக்கு கூட்டம் ஜாஸ்தி போகும். ஏன்னா வேற எங்கேயும் போய் கேட்க முடியாது, அங்கே தான் போய் நிற்கணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் மக்கள் இருக்கும்போது இது இது குறித்து அவர்களுக்கு கவலைப்பட முடியாதுன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இது இது குறித்து கவலைப்படலைன்னா உள்ளதும் போகும்,
பெரிய சிக்கல், ஜனநாயகமே பெரிய சிக்கலுக்குள்ளாகும்.
எல்லாத்தையும். ஆமாம் ஆமாம் ஜ ஜனநாயக ஆல்மோஸ்ட் ஜனநாயகங்கிறது பெருமளவு இல்லை. உங்களுக்கு கடைசியாக பயப்பட வேண்டியதற்கான தேவையும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக. இந்த இந்த மாதிரி பாஜக செய்யும்போது ஏடிஎம்கே அதற்கு ஒரு அடியாள் படை மாதிரி ஏடிஎம்கே வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. அவங்களோட வ அதனால தான் அவங்க வரலாறு சொன்னேன். அவர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. பர்சனலாகவும் கூட எடுத்துக்கோமே, எடப்பாடி பழனிசாமி வயசு அடுத்த வருஷம் எழுபத்தி ரெண்டு இருக்கும் எலெக்ஷன் நடக்கும்போது. இந்த எலெக்ஷன் இந்த தேர்தலை அவர் சமாளிச்சிட்டாருன்னா அடுத்த தேர்தலுக்கு எழுபத்தேழு வயசு ஆகிடும். எழுபத்தேழு வயசில் வந்து அதிமுக அவர் கையில் இருக்குமான்னு தெரியாது. அவர் மகனை இனிமேல் கொண்டு வந்து இவருக்கே பெரிய மரியாதை இல்லை, செங்கோட்டையன் போகிறதோ மற்றவங்களோ இவரை ஈஸியாக எதிர்த்து பேசிடுவாங்கன்றதுனால இவர் மகன் அந்த இடத்த வரும்போது அவசியம் இல்லைன்னும் போது ஏடிஎம்கே அவருக்கு ஒரு வாடகை வீடு மாதிரி.
ஓகே.
வாடகை வீட்டில் இஷ்டத்துக்கு ஆணி அடிக்க வேண்டியது தானே, நான் போகிற வரைக்கும் தானே, வீடுக்கு வீடு உடஞ்சா என்ன, இதானே, நான் போயிட்டு போனால் என்ன.
ஆமாம் ஆமாம், நிரந்தரமாக இருக்கிறவருக்கு தான் அந்த அக்கறை இருக்கும்.
ஆ இது இந்த இந்த கட்சி அது வந்து ஒரு எனக்கு இந்த கட்சி எல்லாருமே என்ன நம்பி இருக்காங்க, நான் இந்த கட்சியை பார்க்கணுங்கிற பொறுப்பெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நான் நான் கான்ட்ராக்டர், நான் எடுத்திருக்கேன், லீஸுக்கு எடுத்திருக்கேன் இந்த இடத்த, நான் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அவர் இருக்கார்.
ஓகே
அதனால தான் எடப்பாடி பழனிசாமியால் இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக சொல்ல முடியுது. இது தன்னுடைய அரசியல், தன் கட்சியினுடைய அரசியல் எதிர்காலத்தை இல்லாமல் பண்ணும் அப்படிங்கிறது ஓரளவு அறிவு இருக்கிற எல்லாருக்கும் புரியும். நீங்கள் கிரவுண்ட் லெவலில் அதிமுக காரங்கள்ட்ட விசாரிச்சா அதை சொல்லுவாங்க, இது பெரிய சிக்கல் இது. அப்போ வா பேர் போயிடுச்சுன்னா, நம்ம கட்சி ஆட்களோட பேர் போயிடுச்சுன்னா அது கஷ்டம், அது திரும்ப சேர்க்கறது கஷ்டம். அண்ட் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதும் அதனுடைய ப்ராசஸை பிரச்சனை இல்லாமல் முடிக்கிறதும் ஒரு ஒரு குழப்பமான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கீழே இருக்க அதிமுக காரங்களுக்கு தெரியும். பட் இவர் அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் இப்போதைக்கு அவர் லீஸுக்கு எடுத்திருக்காரு, ஒத்திக்க வந்திருக்காரு வீட்டுக்கு, அது போனால் போயிட்டு போட்டோம், எனக்கு என்ன. இவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தனக்கு பிறகு தான் கட்சி இருக்கணும்னு எம்ஜிஆரும் நினச்ச மாதிரி எனக்கு தெரியாது. ஜெயலலிதாவே ரொம்ப கடைசியாக தான் அதை சொன்னாங்க. தனக்கு அடுத்து ஒருவர் அப்படிங்கிறத வந்து ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ தான் வாழ்நாளில் நினைச்சே பார்த்தது கிடையாது. அதான் உண்மை. அப்படி ஒரு அப்படி ஒரு ஒன்று எடுத்ததே இல்லை. ஸோ அந்த மரபில் வரும்போது எடப்பாடி தமிழ்நாடு குறித்து கவலைப்படுவார்ல, நல்ல வேலைக்கு இதை வந்து குஜராத்தோடு இதை சேர்த்துருவோம், குஜராத் மாநிலத்தோடு தமிழ்நாட்டை சேர்த்துடலாம் அப்படின்னு ஒரு திருத்தத்தை பாஜக கொண்டு வந்தாலும் எடப்பாடி சிம்பிளாக அதை ஒத்துப்பார். என்னோட அதிகாரத்தை காப்பாற்றி கொடு போதும், எனக்கு அந்த கட்சியை கொடு, அதை
ஓகே. ம் என ஆமாம், எனக்கு உள்ள பங்கை கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க அதை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, நான் ஏதோ மிகைப்படுத்தின மிகைப்படுத்தி நான் அவங்கள பேரில் குற்றம் சாட்டல. வெளிமாநிலத்து ஊழியர்கள், அதாவது வெளிமாநிலத்துக்காரர்கள் தமிழ்நாட்டு அரசு பணிகளில் சேரலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த ஜெயலலிதா அந்த அந்த அதன் பிறகு ஜெயலலிதா பிறகு ஓபிஎஸ் வந்தார் இல்லையா, அப்போது ஒரு திருத்தம் வந்து நூற்றுக்கணக்கில் என்ஜினியருங்க எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஜாயின் பண்ணாங்க. அவங்க இங்கே தமிழ் கற்றுக்குவாங்கன்னு சொன்னார் ஓபிஎஸ். இதுதான் அவர்களுக்கு தமிழ் மீது இருக்கிற பாசம், தமிழ்நாட்டின் மீது இருக்கிற பாசம். ஹிந்தியை திணிப்பாங்கன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க, வரியை கொடுக்க மாட்டாங்கன்னாலும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அடிப்படையில் இவர்கள் அந்த அந்த லாயல் அந்த ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, தன்னோட ஓனருக்கு அப்சல்யூட் லாயல்ட்டியோடு இருக்கிறது, அதை தான் ஒரு எடப்பாடி ஃபாலோ பண்ணுறார்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு விஷயங்களை பேசுனீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.